விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரான் ஜனாதிபதி மஹ்மூத் பெசஸ்கியன் அவர்கள் பயணித்த வாகனம் சேதங்களுக்கு நடுவீதியிலே உட்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்கும் பொருட்டு உங்களை விசேட செய்தியோடு இணைத்துக் கொள்கிறோம். இந்த விசேட செய்தியை முழுமையாக பார்வையிடுங்கள். ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் அவர்களும் அவருடைய பாதுகாவலர்களும் பயணித்த மொத்தமாக 3 வாகனங்கள் நடுவீதியில் சேதமடைந்துள்ளன. இந்த சம்பவம் 17ஆம் தேதி பதிவாகி இருப்பதாக ஈரானினுடைய ஜனாதிபதி அலுவலகத்தின் விசேட பரிசோதகர் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கிறார். ஈரான் ஜனாதிபதி தன்னுடைய சேதமடைந்த வாகனத்துக்கு பதிலாக அவர் திடீரென்று பாதையில் பயணித்துக் கொண்டிருந்த ஒரு குத்தகை வாகனத்தை குத்தகைக்கு அமர்த்தி மீண்டும் ஜனாதிபதி மாளிகைக்கு சென்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பான நிழற்படம் சமூக வலைதளத்தில் வெளியாகி இருக்கிறது. ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன் மற்றும் அவரோடு இணைந்த 3 மெய்ப்பாதுகாவலர்களினுடைய வாகனங்கள் அந்நாட்டினுடைய கஸ்வின் பிராந்திய மாகாணத்தில் இருக்கக்கூடிய நெடுஞ்சாலை ஊடாக பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது அவர்களினுடைய வாகனங்கள் மொத்தமாக தப்ரீஸிலிருந்து புறப்பட்டிருக்கிறது. அவர்களினுடைய பயண இலக்காக இருந்திருப்பது டக்கிஸ்தான். அங்கு செல்வதற்கு முன்பே குறித்த வாகனம் சேதமடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக குறித்த நெடுஞ்சாலையிலே தக்கிஸ்தானுக்கு அருகிலே இருக்கக்கூடிய ஒரு எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் ஜனாதிபதியினுடைய பாதுகாப்பு வாகனம் மற்றும் அவருடைய வாகனங்களுக்கான எரிபொருள் மீள் நிரப்பப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு சிறிது தூரம் சென்றதன் பிற்பாடு அது குறித்த பகுதியை விட்டும் அல்லது கொஞ்ச தூர நேர கால இடைவேளைக்குள் அவர்களினுடைய வாகனம் சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது தொழில்நுட்ப கோளாறு காரணமாக இடம்பெற்ற ஒன்று என்று மொஸ்தபா மௌலவி அவர்கள், அதாவது ஜனாதிபதியினுடைய விவகாரங்களுக்கான விசேட பரிசோதகர் தெரிவித்திருக்கிறார். ஜூலை 17ஆம் தேதி இந்த தாக்குதல், மன்னிக்கவும், இந்த சேதங்கள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஜனாதிபதி பயணித்த வாகனத்தில் நிரப்பப்பட்ட எரிபொருள் தண்ணீருடன் கலந்து விநியோகிக்கப்பட்டிருக்கின்றமை பிறகு உறுதி செய்யப்பட்டிருக்கின்றதாக அவர் தெரிவித்திருக்கிறார். குறித்த எரிபொருள் நிலையத்தில் இதற்கு முன்னரும் பயணிகளினுடைய வாகனங்களுக்கு இதே போன்று எரிபொருள் நீரில் கலந்து கொடுக்கப்பட்டிருக்கின்றமை தற்போது கண்டறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஏற்கனவே இது தொடர்பில் முறைப்பாடுகள் வந்திருந்தாலும் அதற்கான தகுந்த நடவடிக்கைகள் அதிகாரிகள் எடுக்காமை காரணமாக தொடர்ந்தும் அந்த எரிபொருள் நிலையம் இயங்கி இருப்பதாகவும் இப்போது விசாரணைகளிலே தெரிய வந்திருக்கிறது. ஆகவே சாதாரண ஒரு மனிதனுக்கு நடக்கின்றது, அந்நாட்டினுடைய ஜனாதிபதியினுடைய வாகனத்துக்கும் நடந்திருப்பதால் இப்போது அது பேசு பொருளாக இருக்கிறது. இதன் பின்னணியில் ஏதேனும் சதிகார செயற்பாடுகள் அல்லது இஸ்ரேலினுடைய தாக்கங்கள் ஏதும் இருக்கின்றனவா என்பது தொடர்பில் இதுவரை தங்களுக்கு எந்த தகவலும் இல்லை என்றும், இது வெறுமனே சாதாரணமாக ஒரு நடந்த ஒரு நிகழ்வாகவே இதுவரை கருதப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஈரானுடைய ஆன்மீக தலைவருக்கு எதிரான ஒரு சதி நடவடிக்கையில் ஈரான் ஜனாதிபதி ஈடுபட்டார் என்றும் அவருக்கு எதிராக சில நாட்களுக்கு முன்னர் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. 30 அந்நாட்டினுடைய பாராளுமன்ற, ஈரானினுடைய பாராளுமன்ற மஜ்லிஸ் என்று அழைக்கப்படும் உங்களுக்கு தெரியும், ஈரானினுடைய பாராளுமன்றத்தினுடைய 30 சட்டவாக்க உறுப்பினர்களினுடைய தெளிவான கையொப்பத்தில் அவர் ஜனாதிபதி பதவியை விட்டு விலக வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்பட்டிருந்த பின்னணியில் இது நடக்கிறது. ஆகவே அது தொடர்பிலும் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இது எவ்வாறாக இருந்த போதிலும் ஆளுநர் மாளிகையை தொடர்பு கொள்ளாமல் அல்லது ஏதேனும் உதவிகளை பெற்றுக்கொள்ளாமல் உடனடியாக பாதையிலே சென்று கொண்டிருந்த ஒரு வாடகைக்கு அமர்த்துகின்ற ஒரு காரை பயன்படுத்தி அவர் மீண்டும் ஜனாதிபதி மாளிகைக்கு எளிமையாக சென்றதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. எதுவாறாக இருந்த போதிலும் ஈரான் ஜனாதிபதி, உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இதே போன்று ஹெலிகாப்டர் விபத்தில் காயமடைந்திருந்தார், உயிரிழந்திருந்தார். அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே ஈரான் ஜனாதிபதி மீது இஸ்ரேல் தற்போதைய ஜனாதிபதி மீது தாக்குதல் நடாத்தியிருந்தது. அதில் அவர் மயிரிழையிலே உயிர் தப்பிக்கொண்டார். அதனை விட காலில் ஒரு சிறு காயங்களோடு உயிர் தப்பிக்கொண்டதாக பின்னால் நாங்கள் உங்களுக்கு தனிப்பட்ட ஒரு காணொலியை பிரத்யேகமாக வழங்கியிருந்தோம். இவற்றின் பின்னணியில் தான் இப்படி ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது காரணமாக இது ஒரு செய்திக்கான ஒரு பெருமதியை கொடுத்திருக்கிறது. உண்மையிலே ஈரான் ஜனாதிபதி, அதாவது சாதாரணமாக வேறொரு நாட்டினுடைய ஜனாதிபதி இப்படி சென்றிருந்தால் அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. ஆனால் சர்ச்சைக்கு இலக்காகி இருக்கக்கூடிய ஒரு தேசம், ஏனென்றால் இரு நாட்டுக்கிடையிலே போர் நிலவக்கூடிய நேரத்தில் அதில் ஒரு நாட்டினுடைய தலைவருக்கு இப்படி இடம்பெற்றிருக்கிறது என்பது பெரும்பாலும் அது கேள்விகளை எழுப்பும். அது சாதாரணமான ஒரு விடயமாக இருந்தாலும் அது சர்வதேச அளவில் அது அசாதாரணமான ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படும். அதன் அடிப்படையில் தான் இது செய்தி வடிவத்தை பெற்றிருக்கிறது. எனவே ஈரான் ஜனாதிபதி தற்போது பாதுகாப்பாக இருக்கிறார், அவருக்கு எதுவும் பிரச்சனைகள் இல்லை என்றும் தெரிய